கேளுங்கள், இது ஒரு வசனம் அல்ல, இது ஒரு கதை இல்லை, இது உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வரும் கடைசி எச்சரிக்கை. மனிதருக்கு ஒருமுறை மரணம் நியமிக்கப்பட்டது, அதன் பின்பு நியாய தீர்ப்பு. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஏழு. மரணம் கேட்காது, கால் பண்ணாது, சிக்னல் கொடுக்காது. ஒரு விபத்து, ஒரு ஹார்ட் பீட் மிஸ், ஒரு மூச்சு நின்றால் முடிவு. அதன் பின்பு நியாய தீர்ப்பு. மனுஷகுமாரன் தமது மகிமையோடு வரும்போது அனைத்து ஜாதிகளும் அவர் முன் கூடும். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. அந்த நாளில் ரிச் புவர் இல்லை, ரிலிஜன் கேஸ்ட் இல்லை, பாஸ்டர் பிலீவர் இல்லை. ஒரே கேள்விதான்: நீ என்னோடு இருந்தாயா, இல்லை என்னை மறுத்தாயா? பலர் அந்த நாளில் கர்த்தாவே கர்த்தாவே என்பார்கள், ஆனால் நான் அவர்களை அறியேன். மத்தேயு ஏழு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. கேளுங்கள், சர்ச் போனது போதாது, பைபிள் வைத்தது போதாது, ஜீசஸ் நேம் சொன்னது போதாது, இருதயம் மாறியிருக்கணும். மாம்சத்தை விதைப்பவன் அழிவை அறுப்பான். கலாத்தியர் ஆறு எட்டு. இன்று பாவம் காமெடி மாதிரி காட்டப்படுகிறது, அசுத்தம் நார்மலாகிவிட்டது, தேவன் சைலண்ட் போல தெரிகிறார். ஆனா நினைவில் வை, தேவன் பரியாசம் செய்யப்படுவது இல்லை. கலாத்தியர் ஆறு ஏழு. நரகம் எரியாததாக இல்லை, அங்கே நெருப்பு அணையாது. மார்க்கு ஒன்பது நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு. நரகம் ஸ்டோரி இல்லை, சிம்பல் இல்லை, சினிமா எஃபெக்ட் இல்லை. அது உண்மை, நித்தியம், முடிவில்லாத வேதனை. அங்கே prayer late, repentance rejected, mercy closed. அந்த இடத்தில் அழுகையும் பல்ல கடித்தலும் இருக்கும். மத்தேயு பதிமூன்று ஐம்பது. ஆனா கேளுங்கள், இன்றும் ஒரு வாசல் திறந்திருக்கு, இன்றும் ஒரு ரத்தம் பேசிக்கிட்டு இருக்கு. அவருடைய ரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் சுத்திகரிக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு. இயேசு சிலையில தொங்கியது சினிமா சீன்காக இல்லை, அது உனக்காக. அவர் நமது பாவங்களுக்காக குத்தப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. இன்று நீ கேட்கிற இந்த சத்தம் ரேண்டம் இல்லை. இதோ இப்பொழுதே அனுகிரக காலம். ரெண்டு கொரிந்தியர் ஆறு இருபது. நாளை இல்லை, லேட்டர் இல்லை, ஓல்டேஜ் இல்லை, இப்போ இந்த நொடி. நான் வாசலண்டையில் நின்று தட்டுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபது. நீ திறக்கலேன்னா அவர் உடைக்க மாட்டார். ஆனா ஒரு நாள் வாசல் ஃபார் எவர் மூடப்படும். இது ஸ்கேர் பண்ண கதை இல்லை, இது ஹேட் ஸ்பீச் இல்லை, இது உயிர் காக்கும் சத்தம். இன்று தேர்வு செய், நரகம் அல்லது ஜீவன், இருள் அல்லது ஒளி, உலகம் அல்லது இயேசு.
நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. மூச்சு கொஞ்சம்தான். கிருபை லிமிட்டட் ஆஃபர். இது எச்சரிக்கை. இது கடைசி அழைப்பு. ஆமேன்.